Hi friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க the Chennai silks video தாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட வாழை நார் பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. 1000 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு 2000 ருபீஸ் வரைக்கும் இருக்கிற சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறது. ஃபர்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு ரெட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1495 ருபீஸுங்க. இதுக்கு வந்து பனானா சில்க்குன்னு பேர் இருக்குங்க. பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. கலர் காம்பினேஷனும் பாருங்கள், ஒரு கோல்டன் கலர் வித் ரெட் கலரில் கொடுத்துருக்குங்க. இது சாரியோட பல்லு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ப்ளூ அண்ட் மஸ்டர்ட் எல்லோ கலர்லான ஒரு சாரீ தாங்க. எல்லாமே வாழை நார் பட்டு சாரீ தாங்க. இதோட ப்ரைஸ் பாருங்கள், 1495 தாங்க இதோடைய ப்ரைஸு. இது சாரியோட பல்லு. இது வந்து ப்ளவுஸுங்க. நெக்ஸ்ட் இந்த பிங்க் கலர்லான இந்த சாரீ பாருங்கள். இது வந்து 1695 ருபீஸ் வருதுங்க. இந்த சாரியோட கலர் காம்பினேஷன் பாருங்கள், பிங்க் வித் ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு lavender colour with light baby pink கலரில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. 1495 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இது சாரியோட பல்லு தாங்க. பிளெயினாக வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ளூ வித் க்ரீன் கலர்லான ஒரு சாரீ தாங்க. இது வந்து வித்தவுட் பார்டர் சாரீ தான். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1495 தாங்க. எல்லாமே வாழைநாறு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. நம்ம சென்னை சில்கில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கு. பாருங்க, கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது நல்ல ஒரு ஆரஞ்ச் ஷேட்லான ஒரு சாரீ தாங்க. கலர் காம்பினேஷன் இதுவும் வந்து டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பார்டர்லெஸ் சாரீ தாங்க. பாருங்கள், நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் வந்து உங்களுக்கு காம்பினேஷன் கலர் கொடுத்துருக்கு. இது வந்து எல்லோ வித் க்ரீன் கலர்லங்க இந்த சாரீ.
இந்த க்ரீன் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு க்ரீன் கலருங்க, சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1695 ருபீஸுங்க. சூப்பரான ஒரு டிசைன் சாரீ தாங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி கொடுத்துருக்குங்க. எல்லா கலெக்ஷனும் சூப்பர் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்க்கலாம். இது வந்து 1695 ருபீஸுங்க. பனானா சில்க் தாங்க இதுவும். இந்த சாரீ உங்களுக்கு 1695 ருபீஸ் வருதுங்க. பாருங்கள், லைட் ஷேடில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரியோட கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு violet with blue shade மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம chennai silkல வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. நம்ம இப்போ பார்த்துட்ருக்க எல்லாமே வந்து உங்களுக்கு வாழை நார் பட்டு சாரீ தாங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. நம்ம கொஞ்சம் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த சாரியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேட்லான சாரீ தாங்க. வித் ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்கு.
இந்த சாரியோட கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் இப்போ புதுசாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.